தற்போது நாம் குருவின் அதிசார பலன்களை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் கன்னி ராசிக்கு இந்த அதிசார குரு பலன் எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். கன்னி ராசியானது உத்தரம் 2, 3, 4 பாதங்களும், அஸ்தம் 4 பாதங்களும், சித்திரை 1, 2 பாதங்களும் கொண்டது. ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த குரு அதிசார பலன்கள் எப்படி இருக்கப் போகிறது என்பதை தற்சமயம் பார்க்கலாம். நாலாவது வீட்டில் குரு பகவான் இருக்கின்றார். நாலாவது வீடு என்பது சுகஸ்தானமாகும். அந்த சுகஸ்தானத்தில் சனியும் கேதுவும் இதுவரை இருந்து பணம் இருந்தும் எதையும் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் தந்து கொண்டிருந்தார் என்று சொல்லலாம். ஆகவே இந்த அதிசார குரு அங்கே செல்லுகின்ற காரணத்தினால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். வெளி ஊர்களுக்கு சென்று உல்லாச பயணமும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் வயிறு சம்பந்தமான சில பிரச்சனைகளையும் சந்திக்க வேண்டிய காலகட்டம் இது. கன்னி ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் நாலாவது வீட்டிற்கு செல்லுகின்ற காரணத்தினால் வயிற்றில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டு அது பின்னர் சரி செய்யப்படும். ஏற்கனவே அங்கே நாலாவது வீட்டில் சனி பகவான் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் மூட்டு வலி போன்ற பல பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த குரு பகவானின் உடல்நல கோளாறும் அந்த இடத்தில் சேர்ந்து கொண்டாலும் அது மிகவும் குறைந்த காலகட்டம்தான் என்றாலும் மற்ற நேரங்களில் மிகவும் நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்தை பெற்றிருப்பார்கள் கன்னி ராசிக்காரர்கள் என்று நிச்சயமாக சொல்ல முடியும். கன்னி ராசிக்கு 10வது வீட்டில் ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தினால் அவர் மூலமாக வேலை செய்கின்ற இடத்தில் எதிர்பாராத பல வரவுகளும் எதிர்பாராத பாராட்டுகளும் பதவி உயர்வுகளும், அதே நேரத்தில் நாலாவது வீட்டில் குரு இருக்கின்ற காரணத்தில் நிச்சயமாக இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் ஏதோ ஒன்று நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் இந்த 3 மாத காலத்தில் நடக்கக்கூடும். அதாவது குரு தனுசு ராசியில் அதிசாரமாக மார்ச் 13ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 18ஆம் தேதி வரை இருக்கப் போகின்றார். ஆகவே இந்த 3 மாத காலகட்டத்தில் வேலை மாற்றல் தேவை என்று எண்ணுகின்றவர்கள் கன்னி ராசிக்காரர்கள் நிச்சயமாக முயற்சி செய்தால் நிச்சயம் வேறு வேலை கிடைக்கும். அதே நேரத்தில் வேலையில் இடமாற்றம் வேண்டும் என்று அவர்கள் நினைத்தால் நிச்சயமாக அது எளிதாக கைகூடும்.
ஆகவே பதவி உயர்வு, வேலை செய்கின்ற இடத்தில் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் உருவாகிவிடும். பதவி உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் சம்பள உயர்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் கைகூடும் என்று சொல்லலாம். குருவின் ஐந்தாவது பார்வையான மேஷத்தை கன்னி ராசிக்கு எட்டாவது வீட்டில் வீழ்கின்றது. ஆகவே எதிரிகளும் உங்களை இதுவரை ஏளனம் செய்து கொண்டிருந்த பலரும் குருவின் இந்த பார்வையின் மூலமாக ஓடி போய் விடுவார்கள், எதிரிகள் காணாமல் போய்விடுவார்கள் என்று நிச்சயமாக சொல்லலாம். அதே நேரத்தில் 10வது வீட்டில் இருக்கின்ற ராகு பகவானை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் மற்றும் வேலையில் இருக்கின்றவர்களுக்கும் பண வரவு என்பது நிறைய அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. அதே நேரத்தில் 12வது வீடு கன்னி ராசிக்கு 12வது வீடான சிம்ம ராசியை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால் இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் ஏற்படக்கூடும். புதிய வாகனங்களை வாங்கி பழைய வாகனங்களை ரிப்பேர் செய்கின்ற செலவு என்று ஏதோ ஒரு விதத்தில் வாகன செலவு என்பது ஜாதகருக்கு வரும். அதே நேரத்தில் சொத்துக்களை வாங்க வேண்டும், வீடு நிலம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த 3 மாத காலகட்டத்தில் மிக விரைவில் அது போன்ற எண்ணங்கள் நிறைவேறும். அவர்களின் கனவு இல்லம் நிச்சயமாக கையில் வரும். ஆகவே இந்த குருவின் அதிசார பலன் கன்னி ராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமாக வேலை செய்ய போகின்றது. காரணம், அவர்களுக்கு சொத்து சேரப்போகின்றது. அதே நேரத்தில் 12வது இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால் நிறைய சுப செலவுகளும் செய்ய போகிறார்கள், புதிய வாகனங்களை வாங்கப் போகிறார்கள். ஆகவே கன்னி ராசிக்கு இது ஒரு அற்புதமான அதிசார குரு என்று சொல்லலாம். ஆகவே கன்னி ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி இந்த அதிசார குரு பயிற்சி பலன் தரப்போகின்றது என்று தான் சொல்ல முடியும். நன்றி, வணக்கம்.